அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி: ஓட்டுநர் நடத்துனர் காலி பணியிடங்கள் இரண்டாம் கட்ட தேர்வு எப்போது வெளியானது அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விரைவு போக்குவரத்து கழகத்தில் காலியாக உள்ள ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிக்காக நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்றோருக்கு இரண்டாம் கட்ட தேர்வுக்கான கடிதம் அனுப்பப்படுவதாக துறை சார்ந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் கூறுகையில், அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பதவிக்கான 685 காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்பும் பொருட்டு வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பரிந்துரைக்கப்பட்டு தகுதி பெற்றவர்களுக்கும் இணையதளம் மூலம் விண்ணப்பித்து தகுதி பெற்றவர்களுக்கும் என மொத்தம் 11,117 பேருக்கு சாலை போக்குவரத்து நிறுவனம் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம் இணைந்து எழுத்துத் தேர்வு நடத்தியது. இத்தேர்வில் 9,352 பேர் பங்கேற்றனர். அவர்களுக்கான மதிப்பெண் நவம்பர் 27ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து சான்றிதழ் சரிபார்ப்பு, ஓட்டுநர் நடைமுறை தேர்வுக்காக அழைப்பு கடிதம் அனுப்பப்படுகிறது. அதன்படி டிசம்பர் 28ஆம் தேதி முதல் ஓட்டுநர் தேர்வு நடைபெற உள்ளது என்று தெரிவித்தனர். இந்நிலையில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பதவிக்கான 685 காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்பும் பொருட்டு வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பரிந்துரைக்கப்பட்டு தகுதி பெற்றவர்களுக்கும் இணையதளம் மூலம் விண்ணப்பித்து தகுதி பெற்றவர்களுக்கும் என மொத்தம் 11,117 பேருக்கு சாலை போக்குவரத்து நிறுவனம் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம் இணைந்து எழுத்து தேர்வு நடத்தியது. மேலும் இத்தேர்வில் 9,352 பேர் பங்கேற்றனர். அவர்களுக்கான மதிப்பெண் நவம்பர் 27ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து சான்றிதழ் சரிபார்ப்பு, ஓட்டுநர் நடைமுறை தேர்வுக்காக அழைப்பு கடிதம் அனுப்பப்படுகிறது. அதன்படி டிசம்பர் 28ஆம் தேதி முதல் ஓட்டுநர் தேர்வு நடைபெற உள்ளது என்று தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.